சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி அருள்மிகு பத்ரகாளியம்மன் தாய் வீடான எழில் பொங்கும் பொங்கபாளியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுயம்பு வடக்கு முகம் பார்த்த ஸ்ரீ சக்தி வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில் hanuman jayanthi விழா அழைப்பிதழ். வாழ்வில் நிம்மதி பெற அழைக்கிறார் ஆஞ்சநேயர் அருள்வாக்கு சர்வசக்தி சாமி அவர்கள். Ex. சேர்மன் நிறுவனர் ஆஞ்சநேயர் சாரிட்டபிள் ட்ரஸ்ட், அகில பாரத இந்து மகாசபா ஆலய பாதுகாப்பு அர்ச்சகர் பிரிவு, சேலம் மாவட்ட தலைவர், கோவில் பூசாரிகள் நலச்சங்கம், மேச்சேரி ஒன்றிய செயலாளர். அருள்மிகு பத்ரகாளியம்மன் தாய் வீடான எழில் பொங்கும் பொங்கபாளி அருள்மிகு சுயம்பு வடக்கு முகம் பார்த்த ஸ்ரீ சக்தி வீர ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோயில் hanuman jayanthi விழா நிகழும் மங்களகரமான மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. அனைத்து பக்த கோடிகளும் ஊர் பொதுமக்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ சக்தி வீர ஆஞ்சநேயர் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள் கொடியேற்றம் நடைபெறும். காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணிக்கு தீர்த்த குடம் எடுத்தல். இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை வெண்ணெய் காப்பு அலங்காரத்துடன் ஆயிரத்தி எட்டு வெற்றிலை மாலை, ஆயிரத்தி எட்டு வடை மாலை, ஆயிரத்தி எட்டு லட்டு, ஆயிரத்தி எட்டு அதிரசம் மாலை, ஆயிரத்தி எட்டு முறுக்கு மாலை, ஆயிரத்தி எட்டு வாழைப்பழம் மாலை, ஒன்பது வகை அன்னம் வைத்து சிறப்பு பூஜை நடைபெறும். தொடர்ந்து காலை முதல் மாலை வரை சிறப்பு அறுசுவை அன்னதானம் நடைபெறும். ஆஞ்சநேயர் பக்த பெருமக்கள் அனைவரும் வாரீர் வாரீர் அழைக்கிறார் ஆஞ்சநேயர் அருள்வாக்கு சர்வசக்தி சாமி அவர்கள்.